நடிகர் சங்கம் சார்பில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் நடிகர் சோ ராமசாமிக்கு சென்னையில் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கம் ராகவேந்திரா மண்டபத்தில் நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் நடிகர்கள் ரஜினிகாந்த், சிவகுமார், சச்சு, லதா, கார்த்திக், மோகன், வடிவேலு, தனுஷ், மன்சூர் அலிகான் உட்பட பலரும் கலந்து கொண்டு ஜெயலலிதா, சோ ராமசாமி ஆகியோரின் உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்த நினைவுகளையும் மூத்த நடிகர்கள் செய்தியாளர்களுடன் பகிர்ந்து கொண்டனர்.
அவங்க வந்து இல்லைன்னும் பொழுது கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க இல்லாத இந்த இடம் நிச்சயமாக வெறுமையாக தான் இருக்கிறது. அப்பேற்பட்ட பெண்மணி நமக்கு இனிமேல் அவங்க கிடைக்கவே மாட்டாங்க. அவங்க நமக்கு மட்டும் சொந்தம் இல்லை, இந்த உலகத்துக்கே சொந்தம் அவங்க. ஸோ அவங்களோட இருந்த காலங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் வருத்தமும் இருக்குது அவங்க இல்லையேன்னு.
She so great. எந்த நாவல் ஆகட்டும், எதை பற்றி எந்த சப்ஜெக்ட் பேசினாலும், இப்போ கிரிக்கெட் பற்றி, கிரிக்கெட் எனக்கும் பிடிக்கும், அவங்களுக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய நேரம் பல நேரம் நிறைய பேசியிருக்கோம். அப்புறம் அவங்க முதலமைச்சர் ஆகிட்டாங்க, அரசியலுக்கு வந்தாங்க. அதுலேயும் எத்தனை பேர் எதிர்த்து, எத்தனை ஆண்களை எதிர்த்து ச அதை வந்து சாதிச்சிருக்காங்க. Hats off to her. Long live her fame and name.
இங்கே இன்னைக்கு இவ்வளோ இது நடக்கும்ன்றது கனவுல கூட நாங்கள்லாம் எதிர்பார்க்காத ஒரு துயரமான சம்பவம் அது. ஒரு ஆர்டிஸ்ட் சிஎம் அப்படின்றதையும் தாண்டி அவங்க அவங்கள மாதிரி ஒரு ப்ரில்லியன்ட் லேடி நான் பார்த்ததில்லை.
ஒரு லேடிஸ் பற்றி லேடிக்கு தான் அவ்வளோ நீண்டமாக ஆலோசித்து என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், ஏழைங்களுக்கும் லேடிஸ்க்கும் ஹெல்ப் ஆகும்னு யோசித்தவர் நம்ம அம்மா. அவங்க இல்லைங்கிறது நினச்சி கூட பார்க்க முடியாமல் இருக்குது. இருந்தாலும் எப்போவுமே எங்கள் அம்மா நினைவில் இருந்தாங்க, இருக்காங்க, இருப்பாங்க.
அரசியல் மட்டும் இல்லை, நடிப்புத்துறையிலையும் பெரிய நட்சத்திரமாக திகழ்ந்து அரசியல்லையும் பல போட்டிகளில் போராடி ஜெயிச்சு அடித்து தனியாக வர்றாங்கன்னா உண்மையிலே வந்து கடவுளுடைய அருள் இல்லாமல் அந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்கவே முடியாது. பல போராட்டங்களை அடித்து தூள் கிளப்பி சுக்குன்னு ஒரு ஆக்கி ஜெயிச்சு வந்தவங்க. அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு தைரியம் கடவுளை தவிர யாராலையும் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு சாவே கிடையாது. அவங்க தெய்வமாக மாறிட்டாங்க. அவங்க ஆன்மா சாந்தி அடையணும். அதே மாதிரி ஐயா சோய்யாவுடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும். எல்லாரும் சார்பாக நடிகர் சார்பாக நான் இருக்கிறேன்.